ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இதில் கண்ணனை கண்ணெச்சில் படாதபடி திரு அந்தி காப்பிட அழைத்தல், யசோதை அழைக்கிறாள். இதெல்லாம் திருவள்ளுவர் பாசுரமாக இருக்கும். முதல் பாசுரம் எப்படி இருக்குது? இந்திரனோடு பிரமன் ஈசன் கிமையவரெல்லாம் மந்திரமாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்னார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்னாய் அந்திப்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திரமா மலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்னார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்னாய் அந்தியம்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்னாய் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். சந்திரன் மாளிகை சேரும், சந்திரன் வீடுகளின் மேல்நிலையிலே வந்து சேரும்படியான அவ்வளோ உயரமான மாளிகைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் சமர்த்தர்கள் வசிக்கின்ற வெள்ளறை நின்னாய், திருவெள்ளையிலே திருவெள்ளையிலே திருவெள்ளறையிலே நின்றவனே, திருவெள்ளையிர் வெள்ளையிலே திருவெள்ளறையிலே நித்தியவாசம் செய்கின்றவனேன்னு அர்த்தம். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்னாய். ஆச்சா. இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம், இந்திரன் ஆயிடுச்சு, பிரம்மா ஆச்சு, ஈசன் ருத்ரன் சிவன் ஆயிடுத்து, இமையவர் இமையவரெல்லாம் மற்றுமுள்ள தேவர்கள் எல்லாம் மந்திரமா மலர் கொண்டு, மா மந்திர மலர் கொண்டு அப்படின்னு எடுத்திருக்கான். சிறந்த மந்திர புஷ்பங்கள், மந்திர புஷ்பம்னா ஒரு ஸ்தோத்திரம். அந்த மந்திர புஷ்பங்களை கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்னார். உவராய் அப்படின்னா இங்கேயும் இல்லாமல் பக்கத்துலேயும் இல்லாமல் தூரத்துலேயும் இல்லாமல் நடுவில் மறைந்து நின்னார். அவர்கள் மறைந்து நிற்கிறார்கள். அர்த்தமாயிடுத்து. மந்திரமா மலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்னார். அந்தியம் போது இதுவாகும், இது சாயங்கால பொழுது. அந்தியம் போது சாய சந்தியா காலமாகும் இது. அதனால் காப்பிட நான் உனக்கு ரட்சையை அந்தி காப்பிடும் ரட்சை அந்தி காப்பிடும்படி. ஸோ அந்த காலத்துலாம் <clears throat> இந்த காலத்தில் பண்ணுறதா தெரியல. அந்த காலத்து குழந்தைகளுக்கெல்லாம் சாயங்காலம் குழந்தைக்கு ஒரு கற்பூரம் சுற்றி வாசல் வீட்டு வாசலில் போடுவோம் சாயங்காலம் வேளையில். அது காப்பு. அதே மாதிரி காப்பு அந்தி அம்போதி இதுவாகும் அழகனே காப்பிடவார நான் உனக்கு அந்தி காப்பிடும்படியாக வாராய் அப்படின்னு கூப்பிடுறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திரமாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்னார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்னாய் அந்திப்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய். பெருமான அழகனேன்னு கூட கூப்பிடுறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.